பல்வேறு இடங்களில் பள்ளிக்கான விளையாட்டு திடல் இருக்கிறது. இந்த ஒரு விளையாட்டு திடல் ஒரு தொகுதிக்கு என்பதை விட அந்த விளையாட்டு திடல்களை எல்லாம் அங்கே உள்ள பொதுமக்களும் அங்கே உள்ள விளையாட்டு குழுக்களும் பயன்படுத்திக் கொள்கின்ற வகையில் உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து தர வேண்டும். இன்னும் குறிப்பாக நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களும் எப்படி இணக்கமாக பிணைப்பாக இருக்கிறார்களோ அதுபோன்று இந்த இரண்டு துறையும் இணைப்பாக பிணைப்பாக இருக்கக்கூடிய துறைகள். ஆகவே அத்தகைய வழிகாட்டு நெறிமுறையை வகுத்து விளையாட்டுத்துறையின் சார்பில் ஒரு அதிகாரியை நியமித்து அதை நெறிப்படுத்துகின்ற வகையில் செய்தால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும். பல்வேறு இடங்களில் இளைஞர்களை நல்வழிப்படுத்துவதற்கும் அவர்களுக்கென உடல் திறனை மேம்படுத்துவதற்குமான ஒரு வாய்ப்பாக அமையும். அதை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் செய்து தருவார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
அஹ், நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் எங்களுடைய துறை சார்ந்தும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் துறை சார்ந்தும் ஒரு ஒருங் ஒருங்கிணைப்பு வேண்டும் என்று நீங்கள் சொல்லியிருக்கீர்கள். கண்டிப்பாக நம்முடைய மாணவருடைய நலன் சார்ந்து அது சார்ந்து ஒரு நல்ல முடிவை கண்டிப்பாக எடுக்க முடியும். அதே மாதிரி அஹ், தரம் உயர்த்துவதை பற்றி நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஏற்கனவே நம்முடைய high school higher secondary school தரம் உயர்த்ததுக்கான கையெழுத்தெல்லாம் பெறப்பட்டு அது அரசாணை வந்து நீங்கள் உடனடியாக அதை நம்ம செய்திருக்கணும். நாங்கள் கண்டிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அஹ், கருத்துக்களை எல்லாம் முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு நான் நம்முடைய துணை முதலமைச்சரும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அதை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.